Episode 10. Santhosh அந்த ஸ்டோர் ரூமில் கால் வலியால் ரொம்ப நேரம் அழுது கொண்டே இருந்தான். அழுது அழுது அவன் எப்படி உறங்கினான் என்று அவனுக்கே தெரியவில்லை. நன்றாகவே உறங்கிவிட்டான். மறுபுறம் தேவகி அம்மா அவள் பெட்டில் அமர்ந்து ரொம்ப வருத்தமாகி கொண்டிருந்தாள். அவள் செய்தது சரியில்லை, ஒரு சின்ன பையனை நம்ம இப்படி செஞ்சிட்டோமே, பாவம் கால் வலியில் அவன் எவ்வளோ துடிச்சிருப்பான், மனசாட்சி இல்லாமல் நான் இப்படி பண்ணிட்டேனே, பாவம் புள்ள சாப்பிட்டானா இல்லையான்னு கூட தெரியலை, நான் மட்டும் இப்படி பண்ணாமல் இருந்திருந்தா ராஜசேகரோட கையில் சிக்கி அவனுக்கு வேற மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்கும், அதனால தான் நானே இப்படி பண்ணினேன் என்று வருத்தப்பட்டு கொண்டே ஒரு தட்டில் கொஞ்சம் சாப்பாடு வைத்து ஸ்டோர் ரூமுக்கு சென்றாள். அங்கே ஸ்டோர் ரூமில் ஒரு டேபிளுக்கு அடியில் ஒரு குழந்தை போல் அவன் உறங்கிக் கொண்டிருந்தான். அவனை பார்த்த தேவகிக்கு ரொம்ப கஷ்டமானது. அவள் ஒரு நிமிடம் அவன் காலை பார்க்க கால் ரொம்ப வீங்கி போய் சிவந்து இருந்தது. அதை பார்த்து அவளுக்கு இன்னும் கஷ்டமானது. இந்த நிலைக்கு நான் தான் காரணம் என்று தன்னை தானே வருத்தி கொண்டாள் தேவகி. அதன் பிறகு அவன் அருகில் சென்று சந்தோஷ் என்று அழைக்க அவன் பயந்து திடீரென்று எழும்ப அவன் தலை அந்த டேபிளில் இடித்தது. அவன் அந்த வலி தாங்காமல் கத்திக்கொண்டே அவன் பின்னாடி செல்ல ஆரம்பித்தான். என்னை ஒன்றும் பண்ணாதீங்க, நான் எதுவும் பண்ணல, என்னை விட்டுருங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை விட்டுருங்க என்று அவன் அழ ஆரம்பிக்க தேவகிக்கு அவன் முதல் தடவையாக அவர்களுக்கு கிடைத்த போது அவன் இதேதான் சொல்லி அழுதான். அது ஞாபகம் வர அவளும் அழ ஆரம்பித்தாள். மறுபுறம் ஜனனி சந்தோஷின் ரூமை ஃபுல்லாக சுத்தம் செய்ய ஆரம்பித்தாள். அவள் அவனின் ட்ரெஸ் திங்ஸ் எல்லாம் அதது இடத்தில் வைத்து அந்த ரூமை ரொம்ப அழகாக தயார் செய்து கொண்டிருந்தாள். இந்த வேலைகள் எல்லாம் பகலில் செய்தால் யாராவது அவளை கிண்டல் செய்வார்கள் என்பதால் அவள் இரவிலேயே இந்த வேலையை செய்தாள். இப்படியே சுத்தம் செய்து கொண்டிருக்கும் போது பெட்டுக்கு அடியிலிருந்து அவளுக்கு ஒரு பெட்டி கிடைத்தது. அதற்குள் என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தில் அதை அவள் வெளியில் எடுத்தாள். அவள் அதை திறந்து பார்க்கும்போது சிறிது கூட அவளால் யோசிக்க முடியாத அளவிற்கு அவள் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. மறுபுறம் தேவகி அம்மா மெதுவாக அவன் அருகில் சென்று, இங்க பாரு, அம்மா செஞ்சது தப்பு தான், அம்மாவை மன்னிச்சிடு, நான் வேணும்னே செய்யலை, நான் அப்படி செய்யலைன்னா உனக்கு வேற மாதிரி பிரச்சனை வந்திருக்கும், ராஜசேகர் நல்லவர் கிடையாது, அதனால தான் அம்மா இப்படி பண்ண, நீ எதுவுமே சாப்பிடல, வா அம்மா உனக்கு ஊட்டி விடுறேன்டா என்று பாவமாக கூறினாள். இங்கே பாரு, என்னை பார்த்து பயப்படாத, நீ வெளியில் வா, பாரு உன் கால் எப்படி வீங்கியிருக்குன்னு, பிளட் கிளாட் ஏதாவது ஆகியிருந்தா ரொம்ப கஷ்டம், வாடா அம்மா கிட்ட வாடா என்று கூப்பிட்டு கொண்டிருக்கும் போதே அவன் அவளை பார்த்து கொண்டே மெதுவாக வெளியில் வந்தான். அதன் பிறகு தேவகி அவளை விஸ்வாவின் அறைக்கு கூட்டி சென்று படுக்க வைத்தாள். உடனடியாக டாக்டருக்கும் ஃபோன் செய்தாள். மறுபுறம் அர்ஜுன் ஒவ்வொரு இடமாக போய் சந்தோஷை தேடிக்கொண்டே இருந்தான். அவன் இரவு பகல் எதுவும் பாராமல் சந்தோஷை தேடிக்கொண்டே இருந்தான். அவன் சரியாக காலேஜுக்கு கூட போவதில்லை. அவன் ஜனனியை காதலிக்கிறான் தான். ஆனால் ஜனனிக்கோ சந்தோஷ் மீது தான் காதல் இருக்கிறது என்று அவனுக்கு நன்றாகவே தெரியும். அவள் தன்னை ஒரு நல்ல நண்பனாகவே பார்க்கிறாள் என்றும் அவனுக்கு தெரியும். தன் காதல் உண்மையானது. தன் காதலி எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று மட்டுமே அர்ஜுன் நினைக்கின்றான். ஆகையால் தான் அவன் இன்னும் மும்முரமாக சந்தோஷை தேடி இரண்டு பேரையும் எப்படியாவது சேர்த்து விட வேண்டும் என்று யோசித்தான். அதற்கு முன்பு சந்தோஷை எப்படியாவது தேடி கண்டுபிடித்து விட வேண்டும் என்று அவன் தேடிக்கொண்டே இருந்தான். மறுபுறம் அந்த பெட்டியை திறந்து பார்த்த ஜனனியின் கண்கள் அப்படியே ஆச்சரியத்தில் விரிந்தது. அவள் கண்ணீரிலிருந்து கண்ணீர் தாரத்தாரையாக கொட்ட ஆரம்பித்தது. அதற்கு காரணமே சந்தோஷ் ஒரு நல்ல பாடகன், நல்ல நடனமாடுவான் என்று மட்டுமே நினைத்திருந்தாள். ஆனால் அவன் ஒரு நல்ல ஓவியன் என்று யாருக்கும் தெரியாது. இப்போது ஜனனி அந்த பெட்டியில் பார்க்கும்போது ஜனனியை அவன் ஒவ்வொரு ஆங்கிளாக ஓவியமாக வரைந்து வைத்திருந்தான். இதை பார்த்துதான் ஜனனியின் கண்கள் கலங்கியது. கூடவே அவளின் கம்மலும் அதில் இருந்தது. எவ்வளவுதான் அவளை வம்பிழுத்தாலும் சண்டை போட்டாலும் அவளை அவன் எவ்வளவு காதலிக்கிறான் என்று இந்த ஓவியத்தை பார்த்தே அவள் தெரிந்து கொண்டாள். காதல் மனதிலே வைத்து கொண்டு தன் மனதை பூட்டி வைத்தவன் இன்று அவளுடன் இல்லை என்றாலும் அவன் அவளை எவ்வளவு காதலிக்கிறான் என்று தெரிந்து கொண்ட ஜனனிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மறுபுறம் சந்தோஷை டாக்டர் சோதித்து கொண்டிருந்தார். அவன் கால்கள் நன்றாக வீங்கி கொண்டிருந்தது. ஆகையால் அவனின் கால்களில் மருந்து போட்டு பேண்டேஜை சுற்றி வைத்திருந்தார். கூடவே சில பெயின் கில்லர்ஸும் கொடுத்திருந்தார். அவன் நன்றாக ரெஸ்ட் எடுக்க வேண்டும் என்று கூறியவர் அவனை அப்படியே படுக்க வைத்துவிட்டு அங்கிருந்து சில மருந்துகளை எழுதி தந்துவிட்டு சென்றார். அன்று இரவு முழுக்க அவனுக்கு பயங்கர ஃபீவராக இருந்தது. தேவகி அம்மா அவன் பக்கத்திலேயே இருந்து நன்றாக பார்த்து கொண்டாள். அவள் மனதுக்குள் ஒரு சிறிய கில்ட்டி இருந்தது. அவனுக்கு இப்படி ஆனதுக்கு காரணம் தான் தான் என்று சொல்லி தன்னை தானே வருந்தி கொண்டாள்.
மறுநாள் காலை சஹானா தன் வீட்டிற்கு சென்றாள். அவள் சஞ்சனாவையும் வர சொல்லியிருந்தாள். அப்போது அவர்களை பார்த்த அம்மாவுக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்தது. ஆனால் ஏன் இவர்கள் திடீரென்று சொல்லாமல் இப்படி வந்திருக்கிறார்கள் என்று அவளுக்கு புரியவில்லை. ஆனால் தன் மகள்களை பார்த்து அவளுக்கு செம ஹாப்பியானது. வீட்டிற்குள் வந்த சஞ்சனா மற்றும் சஹானா அவர்களின் கண்கள் கலங்கியது. ஏனென்றால் வீட்டின் நடுவே சந்தோஷின் பெரிய போட்டோ வைக்கப்பட்டிருந்தது. அதில் மாலை வைத்து பொட்டெல்லாம் வைத்திருந்தார்கள். அதை பார்த்து கண் கலங்கியவர்கள் அப்படியே நின்று பார்த்தார்கள். மறுநாள் காலை காயத்ரி மற்றும் சந்தோஷ் இரண்டு பேரும் கிச்சனில் பயங்கரமாக வேலை செய்து கொண்டிருந்தார்கள். டேய், உனக்கு தான் காலில் அடிபட்டிருக்குல்ல, போய் ரெஸ்ட் எடு, மற்ற வேலையெல்லாம் நானே பண்ணிக்கிறேன், மரியாதையை போய் ரெஸ்ட் எடுடா என்று காயத்ரி கூறினாள். இதை கேட்ட சந்தோஷ் சிரித்து கொண்டே, அக்கா எவ்வளோ நேரம் தான் நான் பெட்லேயே படுத்திருக்கிறது, ஃபேன் சுற்றுறதே பார்த்துட்ருக்கிறது, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது தெரியுமா? எனக்கு வலிக்கெல்லாம் இல்லை, இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன், பத்தாததுக்கு வீக்கமும் குறைஞ்சிருக்கு. நைட்டெல்லாம் ஃபீவராக தான் இருந்தது. தேவகி அம்மா என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இப்போ ஃபீவர் கூட இல்லை, நான் ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன் தெரியுமா? அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம். நீங்கள் என்னென்னா என்னை வேலை செய்ய விட மாட்டீங்க. சரி, அட்லீஸ்ட் பாத்திரமாவது நான் கழுகி வைக்கிறேன் என்று கூறி அவன் பாத்திரம் எல்லாம் கழுவி வைக்க ஆரம்பித்தான். இதை பார்த்த காயத்ரி சிரித்து கொண்டே, சரியான வாளுடா நீ, உடம்பு சரியில்லைனாலும் உனக்கு வேலை செஞ்சுட்டே இருக்கணும்ல, சரி நீ பார்த்து வேலை செய். ஆமாம், நீ நல்லா பாடுவல்ல, அக்காவுக்காக ஒரு பாட்டு பாடுற, அக்காவுக்கு நீ பாடினா ரொம்ப பிடிக்கும் என்று கூறினாள். மறுபுறம் சஞ்சனா மற்றும் சஹானா காலையில் எழுந்த உடனேயே கேக் செய்ய ஆரம்பித்திருந்தார்கள். அவர்கள் யாருக்காகவோ சர்ப்ரைஸ் செய்ய இந்த கேக்கை தயார் செய்து கொண்டிருந்தார்கள். ஆகையால் தன் வீட்டில் இருக்கும் யாருக்கும் சொல்லாமலேயே இரண்டு பேர் மட்டும் வந்தார்கள். இரண்டு பேரும் யாருக்கும் தெரியாமல் இந்த வேலையெல்லாம் செய்தார்கள். அந்த நேரம் சத்யா கிச்சனுக்குள் வர இரண்டு பேரும் செய்யும் வேலைகளை பார்த்து, ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க என்று கேட்க, வேற வழி இல்லாமல் இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று அவர்களின் அம்மாவின் காதுகளுக்கு மட்டும் கூற ஆரம்பித்தார்கள். மறுபுறம் சந்தோஷ் தன் தொண்டையை சரி செய்து கொண்டே ஒரு அழகான பாட்டை பாட ஆரம்பித்தான். சந்தோஷின் அந்த அழகான குரல் எல்லோரையும் ஈர்த்தது. ராஜசேகரையும் ஈர்த்ததுதான். இந்த குரலை நான் எங்கேயோ கேட்டிருக்கேனே, இப்போ யார் இந்த வீட்டில் பாடிட்டு இருக்கா என்று கூறி ராஜசேகர் அவர் லேப்டாப்பை மூடி வைத்துவிட்டு கிச்சனுக்கு சென்றார். அங்கே சந்தோஷ் பாட்டு பாடி கொண்டிருப்பதை பார்த்து அவர் முகம் ஆச்சரியத்தில் மலர்ந்தது. மீண்டும் சந்திப்போம்.